ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிவபுராணம் பகுதி ஐம்பத்தி ரெண்டு பார்க்க போகிறோம். போன பகுதியில் வந்து மேனனை தேவி வந்து சிவபெருமானை வணங்கி நிற்கிறாங்க. சிவபெருமானை பார்த்ததையும் ஆயிரம் சூரியனிடம் இருக்கும் ஒளிக்கதிர்கள் யாவும் சங்கமித்து மிகவும் அழகாக காண்போரின் மனதில் இருக்கும் இருளை போக்கும் பிரகாசமான பொலிவு கொண்ட இவரே சிவபெருமான் ஆவார். தேவர்கள் முனிவர்கள் உரைத்தபடியான தோற்றத்தை கொண்டவரும் இவரே. இந்த பிரபஞ்சத்தையே தன்னுள் கொண்ட சிவபெருமானை மணம் முடிக்க என் மகள் பார்வதி எவ்வளவு பெரிய புண்ணியவதி என எண்ணினார். மேனனை தேவி அவருடைய ஒவ்வொரு அங்கங்களையும் லட்சணங்களையும் கண்டு தன் மனதில் கொண்ட ஐயங்கள் யாவும் நீங்கி மிகுந்த மகிழ்ச்சி கொண்டார். பின் எம்பெருமான் தேவகணங்களோடு அரண்மனைக்குள் வரவே அவரை இன்முகத்தோடு வரவேற்றார் மேனனை தேவி. பிரம்மதேவரும் விஷ்ணுவும் சிவபெருமானின் இருபுறங்களில் நிற்க அவர்களை பூஜித்து வரவேற்றாள். பின்பு இமவான் மன்னர் தாங்கள் கன்னியர்களானோம் என்று கூறி தன் மகளை மணக்க வருகை தந்துள்ள எம்பெருமானின் திருவடிகளை தீர்த்த நீரை கொண்டு அலம்பினார். அவரின் திருவடிகளில் இருந்து வழிந்தோடிய நீரை கையில் எடுத்து அங்கிருக்கும் அனைவரின் தலையிலும் அந்நீரை தெளித்தார். அங்கு கூடியிருந்த மக்கள் பார்வதி தேவி செய்த கடும் தவத்தினால் தன் விருப்பம் போல் தன்னுடைய மனதிற்கு பிடித்த மணமகளையும் மணந்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து எல்லாம் வல்ல இன்பங்களையும் அடையப் போகிறாள் என்று தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டு மிகவும் மகிழ்ந்தாள் மேனனை தேவி. இமவான் மன்னர் எம்பெருமானிடம் தன் மகளிடம் கொடுத்த வாக்கையும் என் மகளை நான் ஈன்ற பொழுதில் இருந்த எதிர்பார்த்த இந்த தருணங்களை அமைத்த தத்தமைக்கு சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை என்பதே தேவரே மிகுந்த நன்றிகள் என கூறினார். என் மகளின் விருப்பப்படி உற்றார் உறவினர் முன்னிலையில் என் மகளை கரம்பிடித்து அவளின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறினார். சிவபெருமான் இமவான் மன்னரிடம் என்னவளின் விருப்பப்படியும் உங்களின் ஆசீர்வாதங்களுடன் என்னவளை கரம்பிடிக்கிறேன் என்று கூறினார். பின்பு மேனனை தேவி சப்த ரிஷிகளையும் நாரத முனிவரையும் கண்டு தங்களிடம் அவ்விதம் நடந்தமைக்கு மன்னிப்பு வேண்டி நின்றார். பின்பு மகளே, எவ்வளவு சினம் கொண்டாலும் நாம் இறைக்கும் சொற்களுக்கு தாங்களே பொறுப்பாகும் என்று கூறி அவர்களுடைய பிழைகளை மன்னித்து அருளினார்கள். மணமகன் வீட்டார்கள் வந்து தங்குவதற்காக விசேஷமாக தயார் செய்யப்பட்ட அரண்மனைக்கு அழைத்து சென்று அங்கு அவர்களுக்கு வேண்டிய அனைத்து சௌகரியங்களையும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை வைத்து கவனித்து கொண்டார்கள். இமவான் மன்னரின் அரசாட்சி எங்கும் சிவபெருமான் பற்றிய பாடல்களும் அவரின் சிறப்புகளும் அவரின் பெருமைகளையும் பாடி மகிழ்ந்து மகிழ்ந்தனர். இனிமையான விவாதங்கள் என மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்பட்டனர். மணமகன் கோலத்தில் இருந்த சிவபெருமான் கண்ணை பறிக்கும் எழிலுடன் காணப்பட்டார். இவரை விட அழகில் சிறந்தவர் இருக்க இயலுமா என்று எண்ணும் விதத்தில் சுந்தரேஸ்வரராக காட்சியளித்தார் எம்பெருமான். மணமகளாகிய பார்வதி தேவியின் வருகை. மணமக்கள் பந்தலில் மணமகளின் வருகைக்காக அனைவரும் எதிர்பார்த்த காத்து கொண்டிருந்தனர். அவ்வேளையில் லட்சுமி தேவியும் சரஸ்வதி தேவியும் பார்வதி தேவியை இருபுறமும் தாங்கி பிடித்தவாறு மணமக்களின் மேடைக்கு அழைத்து வந்தனர். யாவரும் எதிர்பார்க்காத தருணத்தில் தேவியின் வருகை அமையவும் அங்கு இருந்த அனைவரின் மனதிலும் இருந்த ஒரே எண்ணம், இந்த உலகில் சுந்தரேஸ்வரரின் எழிலை விட மிகவும் அழகாக இருக்கக்கூடியவர் யார் என்றால் அது பார்வதி தேவி மட்டுமே என்று எண்ணும் விதத்தில் இருந்தார். பிரம்மதேவர் மணமகளின் திருமணத்திற்கான மந்திரங்களை சொல்ல இமவான் மன்னரும் மேன்னையும் தம்முடைய ஆசை மகளாகிய பார்வதி தேவியை கரங்களை சிவபெருமான் கையில் கொடுத்து, என் மகளை தாங்களின் இல்லத்தாளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கூறி தன் மகளை எம்பெருமானிற்கு கன்னிகாதானம் செய்து வைத்தனர். சிவபெருமான் இன்முகத்தோடு பார்வதி தேவியின் கரங்களை பற்றி தங்களின் மகளை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறி பார்வதி தேவியை மணமேடையில் தனது அருகில் அமர்த்தி கொண்டார். சிவபெருமானின் திருமண நிகழ்ச்சி. பிரம்மதேவர் மந்திரங்கள் சொல்லவும் இசைவாத்தியங்கள் முழங்கவும் மகிழ்ச்சி நிறைந்த எண்ணங்கள் நிரம்பிய பலரின் முன்னிலையில் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு திருமாங்கல்ய தாரணம் செய்தார். வேத சத்தங்கள் முழங்க முனிவர்களும் தேவர்களும் தங்களின் ஆசீர்வாதங்களாக மனம் கமழும் மலர்களை மணமக்களின் மீது தூவினார்கள். திருமண பந்தத்தின் மூலம் இணைந்த பார்வதி சிவன் இருவரும் அக்னியை வலம் வந்தனர். பின்பு சிவபெருமான் பார்வதி தேவியின் கரங்களை தொட்டு அம்மி மிதித்தார். அப்போது கற்புக்கரசியான அருந்ததி அங்கு வந்தார். சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வீற்றிருக்க சொல்லி அவர்களின் துதிகளை பாடி ஆசீர்வதித்தார். சிவபெருமான் பார்வதி தேவியின் திருமணத்தை நிறைவுற்றதாக தொடர்ந்து திருமண விழாவிற்கு வருகை தந்த அனைத்து தேவர்களும் சுந்தரேஸ்வரர் வடிவத்தில் அம்பிகையும் பார்வதி தேவியுடன் இணைந்திருப்பதைக் கண்டு மனமகிழ்ந்தனர். மேலும் அவர்களிடம் சென்று ரிஷிகள் முனிவர்கள் என அனைவரும் ஆசி பெற்றனர். முனிவர்கள் மற்றும் தேவர்கள் யாவரும் மிகவும் சிறந்த முறையில் கௌரவிக்கப்பட்டனர். இமவான் மன்னர் மணமகளோடு வந்தவர்கள் அனைவரையும் சிறந்த முறையில் நடத்திய வண்ணம் எண்ணி மிகவும் மனமகிழ்ந்தார்.
அவ்வேளையில் தங்களின் ஆதரவுகள் எதுவும் இல்லை என்றால் இந்த இனிய நிகழ்ச்சி இங்கு நடந்திருக்கும் என கூறுவது என்பது சாத்தியமற்றது. தங்களின் இத்திருமண விழாவில் எங்களுக்கு அளித்த ஆதரவிற்கும் தங்களின் வழிகாட்டுதலுக்கும் மிகுந்த நன்றிகள் என கூறினார். அவ்விதம் மேனகை தேவியிடம் நம் மகளை ஈன்றபோது நாம் அடைந்த மகிழ்ச்சியை விட என் மகளை பரம்பொருளான சிவபெருமான் மணமுடிக்கும் போது அடைந்த மகிழ்ச்சி என்பது அளவில்லாதது. என் மகளின் பிறப்பால் என் குலமே மிகவும் புனிதமானது என்று கூறினார். சொப்பனங்களிலும் மற்றவர்களின் பாடல்களிலும் கீர்த்திகளிலும் கண்ட பரம்பொருளான சிவபெருமானையும் விஷ்ணு, பிரம்மா மற்றும் ஏனைய அனைத்து தேவர்களையும் ஒரே இடத்தில் காண்பது என்பது எவ்வளவு பெரிய புண்ணியம். நாங்கள் கன்னியர்கள் ஆனோம் என்று மேனகை தேவி கூறினார். மேலும் இத்தருணத்தில் ஏதாவது பிழைகள் இருந்தால் எங்களை மன்னித்து அருள வேண்டும் என்றார். மறுமுனையிலோ எம்பெருமானின் திருமண விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவரும் அறுசுவை உணவுடன் பலதரப்பட்ட சுவை மிகுந்த உணவுகள் பரிமாறப்பட்டன. மேனனின் கூற்றுக்களை கேட்ட முனிவர்களும் தேவர்களும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். திருமண விழாவில் பிழைகள் என்று கடுகளவு கூட கூற இயலாது தேவி. எவ்விதமான குறைகளும் இல்லாமல் உன் பதியான பர்வதங்களை ஆளும் இமவான் மிகச்சிறந்த முறையில் திட்டமிட்டு செயல்பட்டுள்ளார். மேலும் சொல்வதற்கரிய பல கீர்த்திகள் உடையவராயிற்றே தாங்கள். ஏனெனில் நீ அடைந்த பதியான இமவானும் உன்னுடைய மகளான பார்வதி தேவியை எம்பெருமானுக்கு கன்னியாதானம் செய்து விவரிக்க இயலாத கீர்த்தியை அடைந்தார். உன் பதியானவரின் அரசாட்சியில் உள்ள மக்களிடம் காணப்படும் மகிழ்ச்சியை காணும் போதே எவ்விதமான குறையும் இல்லை தேவி என எடுத்துரை கூறினார்கள். காலம் என்பது எவ்வளவு துரிதமாக செயல்படுகிறது என்பதை எண்ணுவது போல மணமக்களான சிவபெருமானும் அவரின் இல்லாளான பார்வதி தேவியும் கைலாய மலைக்கு செல்ல ஆயத்தமானார்கள். சற்று நேரத்திற்கு முன்புதான் என் மகளை ஈன்றெடுத்தது போல் உள்ளது. ஆனால் இன்றோ என் மகள் எம்பெருமானின் இல்லாள் ஆவாள் என்னும் தருவாயில் மேனையின் கண்களில் கண்ணீர் துளிகள் பெருக்கெடுக்கத் தொடங்கின. மேனை தேவியின் கண்களில் கண்ணீரை கண்ட முனிவர்கள் கவலை கொள்ள வேண்டாம் தேவி என ஆறுதல் கூறினார்கள். பின்பு பிரம்மதேவர், திருமால், தேவர்கள், முனிவர்கள் மற்றும் எம்பெருமானும் பார்வதியுடன் இசை வாத்தியங்கள் முழங்க அழகிய நடனங்களுடன் சிவபெருமானின் இருப்பிடமான கைலாயத்தை நோக்கி தங்களது பயணத்தை தொடங்கினார்கள். கைலாயத்திற்கு வருகை தரும் பரமசிவன், பார்வதி தேவி. இமவான் மன்னரும் மேனை தேவியும் தன் மகளை விட்டு பிரிய மனமில்லாமல் அவர்களுடைய எல்லை வரை சென்று தம் மகளையும் பெருமாளையும் கைலாயம் செல்வதற்கு வழியனுப்பிவிட்டு திரும்பினர். கைலாயத்தில் எம்பெருமானையும் பார்வதி தேவியும் வரவேற்பதற்காக லட்சுமி தேவியும் சரஸ்வதி தேவியும் அதற்கான ஏற்பாடுகளை கவனித்தனர். மங்கள வாத்தியங்களுடன் திருமண கோலத்தோடு கைலாயத்தில் நுழைய முற்பட்ட பார்வதி தேவியையும் கைலாய நாதரையும் அவர்களின் இருப்பிடத்திற்கு வரவேற்றனர். பின்பு தேவர்கள் அனைவரும் எம்பெருமானே பார்வதி தேவியை ஏற்றுக்கொண்டு எங்களை தாரகாசுரனின் இன்னல்களில் இருந்து காப்பாற்ற வேண்டும் என அவரிடம் தங்களது கோரிக்கைகளை விடுத்தனர். பின்பு எம்பெருமானிடம் ஆசி பெற்று அவர்களின் பணியை மேற்கொள்ள ஆயத்தமானார்கள்.
காலங்கள் கழிந்து கொண்டே இருந்தன. தாரகாசுரனால் ஏற்பட்டு கொண்டிருக்கும் இன்னல்கள் எல்லைகளை கடந்து சென்றன. தேவர்கள் அனைவரும் எம்பெருமானுடைய குமரனின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தனர். சிவபெருமானை காண வருகை தரும் தேவர்கள். தாரகாசுரனால் ஏற்படும் இன்னல்கள் யாவும் எம்பெருமானிடம் முறையிட தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை காண சென்றனர். ஆனால் சிவபெருமான் வீற்றிருக்கும் கைலாய மலையில் உள்ள நுழைவாயிலில் நின்ற பூதகணங்கள் அங்கு வந்து அனைத்து தேவர்களையும் தடுத்து நிறுத்தினர். தேவர்களிடம் தாங்கள் இப்போது எம்பெருமானை காண முடியாது என்றும் அவர் எங்கள் அன்னையான பார்வதி தேவியிடம் இருப்பதாக கூறி அவர்களை உள்ளே விடாமல் திருப்பி அனுப்பினர். ரதி தேவியின் சாபத்தால் பார்வதி தேவி குமரனை ஈன்றெடுக்க இயலாது என்றும் காரணத்தால் தாரகாசுரன் மென்மேலும் தவறுகளையும் தீங்குகளையும் செய்து கொண்டே இருந்தான். மேலும் பார்வதி தேவி தன் பதியானவரின் வாரிசுகளை ஈன்றெடுக்க முடியாததை எண்ணி மனம் க கவலை கொண்டார். அவ்வேளையில் எம்பெருமான் வருகை தர பார்வதி தேவி முகத்தில் காணப்பட்ட வருத்தத்தை உணர்ந்து என்னவாயிற்று தேவி என்று வினவினார். இருப்பினும் தேவி எதையும் உணராமல் முகமலர்ச்சியுடன் காணப்படுவது போல் காட்சியளித்தார். ஆனால் அனைத்தையும் அறிந்த எம்பெருமான் தேவியின் மனவருத்தத்திற்கான காரணங்கள் யாவும் அறிந்தார். முன்னொரு சமயத்தில் கைலாய மலையின் தேவர்கள் வந்ததும் அவர்கள் திரும்பி சென்ற நிகழ்வையும் யாவும் உணர்ந்த சிவபெருமான் தேவர்களுக்கு ஏற்பட்ட இன்னல்கள் யாவற்றையும் களையவும் அறவழி தவறி நடக்கும் தாரகாசுரனை அழிக்கவும் சிவபெருமானின் தேவை சிவகுமாரனின் தேவை வேண்டும் என்பதை அறிந்த சிவபெருமான் கைலாயத்திலுள்ள குகைக்கு பார்வதி தேவியுடன் சென்றார். அக்னி தேவனிடத்தில் சங்கமிக்கும் தேவர்கள் இனியும் தாரகாசுரனால் ஏற்படும் இன்னல்கள் பொறுக்க இயலாது என்றும் தாம் அனைவரும் எம்பெருமானை காண வேண்டும் என்று அனைவரும் அக்னி தேவன் இருக்கும் இடத்தில் சங்கமித்தனர். அவர்கள் அனைவரும் அக்னி தேவரிடம் எம்பெருமான் திருமணம் இனிதே நிறைவுற்றது. ஆனால் ரதி தேவியின் சாபத்தால் சிவபுத்திரன் இன்னும் உருவாகவில்லை. எங்களின் சிறந்தவர்களான தாங்கள் சிவபெருமானிடம் சென்று எங்களின் வேண்டுகோளை எடுத்து கூறி தாங்கள் சிவகுமாரனின் வருகையின் அவசியத்தை அவருக்கு கூறி தாரகாசுரனை சம்ஹாரம் செய்ய வேண்டும் என பணிந்து எடுத்துரைக்க வேண்டும் என கூறினார்கள். குகைக்கு சென்ற பார்வதி தேவியும் எம்பெருமானும் ஆனந்த தாண்டவத்தில் இருந்தனர். பின்பு தாண்டவத்தின் மகிழ்ச்சி நிலையில் எம்பெருமானின் சக்தியில் ஒரு பகுதியும் பார்வதி தேவியின் சக்தியின் ஒரு பகுதியும் இணைந்து கொண்டு ஒரு புதிய சக்தியின் தோற்றத்திற்கு அடிப்படையாக இருந்தன. அக்னி தேவியும் அக்னி தேவர் தேவர்களிடமிருந்து சாத்தியமற்றது, ஏனெனில் பூதகணங்களை தாண்டி என்னால் எவ்விதம் செல்ல இயலும் தேவர்களே என்று கூறினார். இருப்பினும் தேவேந்திரனின் உத்தரவை மீற முடியாத காரணத்தால் அக்னி தேவர் புறா வடிவம் எடுத்து கைலாய மலைக்கு சென்றார். தனது ஒற்றர்கள் மூலம் தேவர்கள் மற்றும் அவர்களின் தேவேந்திரன வேந்தனான இந்திர தேவன் உட்பட அனைவரும் அக்னி தேவனை காண சென்றதை தாரகாசுரன் அறிந்தான். தேவர்கள் தனக்கு எதிராக ஏதோ சதித்திட்டம் செய்யப்போவதை உணர்ந்த தாரகாசுரன் அவர்கள் சங்கமித்திருக்கும் இடத்தை நோக்கி சென்றான். பல தடைகளுக்கு பின்னால் அக்னி தேவன் எம்பெருமான் வீற்றிருக்கும் இடத்தை அடைந்தார். இருப்பினும் சிவபெருமான் இருக்கும் இடத்தில் அவர் இல்லாததைக் கண்டு மனம் கலங்கி நின்றார். அவ்வேளையில் கைலாயத்தில் இருந்த குகையில் வந்த வெளிச்சம் நேரமாக ஆக அதிகரித்து கொண்டே இருந்தது. தேவர்கள் சங்கமித்த இடத்தில் இருந்து பறந்து சென்ற புறாவை பின்தொடர்ந்தே தாரகாசுரனின் ஒற்றர்கள் சென்றனர். அவர்கள் பின் தொடர்ந்து புறாவானது, அதாவது அக்னி தேவன் கைலாயத்தில் இறங்குவதைக் கண்ட அசுரர்கள் ஒற்றர்கள் தங்களின் வேந்தனான தாரகாசுரனிடம் இச்செய்தியை சொல்ல சென்றனர். தேவர்களை சிறைப்பிடித்து வந்து கொண்டிருந்த தாரகாசுரன் இச்செய்தியை அறிந்தவுடன் கைலாயத்தை நோக்கி தனது படையுடன் சென்றான். கைலாயத்தை அடைந்ததும் அங்கிருந்த பூதகணங்களும் தாரகாசுரனின் படைக்கும் இடையே போர் உண்டாயிற்று. அவ்வேளையில் தேவர்களும் அக்னி தேவன் சென்று வெகுநேரம் ஆயிற்றே என எண்ணி கைலாயத்திற்கு வந்தார்கள். அந்த வேளையில் நந்தி தேவரும் அவருடன் இருந்த மற்ற பூதகணங்களும் அசுரர்களுடன் சண்டையிட்டுக் கொண்டிருப்பதைக் கண்டவர்கள் அவர்களும் போரில் ஈடுபட்டனர். அந்த வெளிச்சத்தில் பிரகாசத்துடன் சிறிது வெப்பமும் உண்டாயிற்று. அக்னி தேவர் அந்த குகையின் உள்ளே சென்று பார்த்தார். அவ்வேளையில் எம்பெருமானும் பார்வதி தேவியும் தியான நிலையில் ஆனந்த தாண்டவம் புரிய அங்கு ஒரு மகத்தான சக்தி உருவானதை கண்டார். அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் யுத்தம் நடைபெற்றது. எம்பெருமானும் பார்வதி தேவியும் தியான நிலையில் தாண்டவம் புரிந்து கொண்டே அமர்ந்திருந் அமர்ந்திருக்க அவர்கள் இருவரிடமிருந்து உருவான புதிய சக்தி மேலும் ஆற்றலிழைத்து கொண்டிருந்தார்கள். அந்த சக்தியானது அதிகரிக்க அதிகரிக்க அதனுடன் வெளிச்சமும் வெப்பமும் அதிகரித்து கொண்டே இருந்தது. அக்னி தேவர் அந்த குகையில் நுழைந்த போது சிவபெருமானுக்கும் பா பார்வதி தேவிக்கும் மற்றும் அங்கு உருவான சக்திக்கும் உள்ள தொடர்பு குறைந்து கொண்டே இருந்தது. கைலாயத்தில் அசுரர்களும் தேவர்களும் யுத்தம் நடைபெற நடைபெற்ற பொழுது அசுரர்களின் வேந்தன் தன்னந்தனியாக கைலாய மலையின் மேற்பகுதிக்கு செல்வதை தேவேந்திரன் கண்டார். இருப்பினும் தன்னால் தாரகாசுரனை தடுக்க இயலாது என்பதை உணர்ந்த தேவேந்திரன் அக்னி தேவர் இருக்கும் இடத்தை அடைந்தார். பின்பு அக்னி தேவரிடம் தாரகாசுரன் இவ்விடம் வந் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றான். அவனிடம் இந்த சக்தியானது கிடைத்தால் அவன் அதை அழித்து விடுவான். ஆகவே நீர் இச்சக்தியை எடுத்துக்கொண்டு பாதுகாப்பான இடத்தை நோக்கி செல் என்று கூறினார். பின்னர் தேவேந்திரன் கூற்றுக்கு இணங்கி அக்னி தேவர் அந்த சக்தியை கைலாய மலையிலிருந்து எடுத்துக்கொண்டு புறா வடிவில் பறந்து சென்றார். அவ்வேளையில் தாரகாசுரன் வரவே தேவேந்திரன் அவ்விடத்தை விட்டு மறைந்து சென்றார். பின் தாரகாசுரன் தியான நிலையிலிருந்து எம்பெருமானையும் பார்வதி தேவியையும் கண்டான். அங்கு எவ்விதமான சக்தி தோற்றமும் புலப்படவில்லை என்பது இது தேவர்களின் ஒரு வகையான சதி செயலாக இருக்கலாம் என எண்ணி போர் நடக்கும் இடத்திற்கு தாரகாசுரன் சென்றான். போர் புரியும் இடத்தில் இருந்த தேவர்கள் இல்லாமல் அனைவரும் பூதகணங்களாக இருந்தனர். பின்பு அசுரர்கள் அனைவரும் அவ்விடத்தை விட்டு அசுரலோகம் சென்றனர். இருப்பினும் தாரகாசுரன் இதில் ஏதோ சூழ்ச்சி உள்ளது போல் உணர்ந்தான். புறா வடிவத்தில் இருந்த அக்னி தேவர் அந்த புதிய சக்தியை தன் வாயில் ஏந்தியபடி பறந்து சென்றார். நேரம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த சக்தியிடமிருந்து வெளிப்பட்ட வெப்பத்தின் அளவை அக்னி தேவரால் தாங்க முடியாமல் அந்த சக்தியை கங்கை நதியில் போட்டுவிட்டார். கங்கை நதியானது அக்னி தேவர் நதிக்கரையில் விட்ட அந்த சக்தியை யாவரும் அறியா வண்ணம் எடுத்து சென்றது. ஆனால் கங்கை நதியாலும் அந்த சக்தியின் வெப்பத்தை தாங்க முடியவில்லை.
பின் இமயமலையில் உள்ள சரவண பொய்கையில் தர்ப்பை புற்கள் நிறைந்த இடத்தில் அந்த சக்தியினை விட்டுவிட்டது. பின் அந்த சக்தியில் இருந்து அனைவரின் இன்னல்களை போக்கும் வல்லமை கொண்ட அழகிய குழந்தை தோன்றியது. சிவபுராணம் தொடரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வணக்கம்.